கீசுகீசென்றெங்கும் கீசுகீசென்றெங்கும் ஆனை சாத்தம் கலந்து பேசின பேசரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியார் மன்னினால் ஓசை படுத்த ஓசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. கேசவனை பாடவும் நீ கேட்டு கிடத்தியோ கேசவனை பாடவும் நீ கேட்டு கிடத்தியோ தேச முடையாய் திருவேலோரம் பாவாய் தேச முடையாய் திருவேலோரம் பாவாய். Tiruppavai 7வது பாசுரம் கீசுகீசென்றெங்கும். இந்த 7வது பாசுரத்தின் அர்த்தம், வலியன் குருவிகள் கீச்சிடும் குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் அறிவில்லாதவளே, ஆனை சாத்தன் என்றழைக்கப்படும் உனக்கு கேட்கவில்லையா? வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆயர் குலப்பெண்கள் மத்து கொண்டு தயிர் கடையும் ஓசையும் அப்பொழுது அவர்களது கழுத்தில் அணிந்துள்ள சுத்த தாலியும் ஆமை தாலியும் இணைந்து ஒலி எழுப்புவது இன்னுமா கேட்கவில்லை? எல்லோருக்கும் தலைமை ஏற்று அழைத்து செல்வதாக சொன்ன பெண்ணே, நாங்கள் நாராயணான கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்டும் உறங்கும் மர்மம் என்ன? பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டுக் கதவை தர.